வெள்ளை சட்டைகளில் படிஞ்சிருக்கிற கரையை ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஒரே ஒரு டேப்லெட்டை மட்டுமே வச்சு எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஷர்ட் காலரில் உள்ள கரை, ரொம்ப நாள் உள்ள மஞ்சள் கரை, பேனா இங்க் கரை, டீ காஃபி கரை, இந்த மாதிரி எந்த கரையாக இருந்தாலுமே நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்து பளிச்சுன்னு போயிருங்க. அதுக்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா டேப்லெட்டுங்க. நம்ம வீட்டில் எக்ஸ்பைரியான டேப்லெட் வந்து ஒன்றாவது இருக்குங்க. அந்த மாதிரி டேப்லெட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு டேப்லெட் எடுத்திருக்கேன். இந்த டேப்லெட்டை ஒரு கேரி பேக்கில் போட்டு இந்த மாதிரி நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய பவுல் மாதிரி எடுத்துக்கலாங்க. இதில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணி சேர்த்துக்கணுங்க. இது கூட நம்ம தூளாக்கி வச்சுருந்த டேப்லெட்டை சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு ஆஃப் லெமனை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக கல்லுப்பு, சோப்புத்தூள், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இது மூணுத்தையுமே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம தினமும் யூஸ் பண்ணுற ஷாம்பு இருக்குது பாருங்கள், அந்த ஷாம்பில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா தண்ணி சூடாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஷர்ட்டை வந்து ஊற போட்டுக்கலாம். இந்த தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணி நல்லா சூடு ஆறணுங்க. அது வரைக்கும் ஊறினா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இதிலே வந்து நமக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கரையெல்லாம் ரிமூவ் ஆகிருக்குங்க. உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போதே. பேலன்ஸ் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் கரையை இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு லைட்டாக வந்து தேய்ச்சி விட்டாலே போதுங்க. சூப்பராக பளிச்சுன்னு ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். ஒரு கரை கூட நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. இப்போ ஷர்ட்டை வந்து நல்லா காய வச்சுட்டு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவே சூப்பராக போயிருங்க. காலரில் ஒரு கரை, ரொம்ப நாள் படிஞ்ச மஞ்சள் கரை, அப்புறம் எல்லா கரையுமே ரொம்ப சூப்பராக போய் பளிச்சுன்னு புது ஷர்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஐடியாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.